கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
யாழ்ப்பாணம் கீரிமலை கவுணாவத்தை நரசிம்ம வைரவர் ஆலய வேள்வி இன்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது. இன்றைய வேள்வி வேள்விக்காக நூ ஒரு நூற்றுக்கணக்கான ஆடுகள் காணிக்கையாக்கப்பட்டன வைரவருக்காக. வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பொங்கல் வழிபாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய இன்றைய தினம் சனிக்கிழமை அதிகாலை வேளை ஆடுகள் மற்றும் கோழிகள் வந்து வைரவருக்கு காணிக்கையாக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதி வெளிவடக்கு பகுதி உட்பட யாழ்ப்பாணத்தின் புறநகர் பகுதிகளில் எல்லாம் இருந்து இந்த வேள்விக்கான ஆடுகள் ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த ஆலயத்துக்கு இந்த வேள்வி ஆடுகளை கொண்டு செல்றதுக்கு முன்னர் வந்து அதில் வந்து மக்களுக்கு வந்து காட்சிப்படுத்துகின்ற விதமாக வந்து அந்த ஆடுகளை வந்து அலங்கரித்து மின் விளக்கு அந்த சூழலை அலங்கரித்து அந்த மக்களுக்கு வந்து காட்சிப்படுத்துகின்ற செய்வார்கள். இந்த காட்சிப்படுத்துகிற வந்து அந்த வேள் வேள்வி ஆடுகளை வளர்த்தவர்களுடைய வீடுகள், வீடுகளுக்கு அருகில் உள்ள ஒரு பொது இடங்களில் வந்து பொது காணிகள் எல்லாம் வந்து இந்த காட்சிப்படுத்தல் செய்வார்கள். இதை வந்து இதை பார்க்குறதுக்காகவே யாழ்ப்பாணத்தின் பல பாகங்களிலும் இருந்து மக்கள் ஒன்று கூடுவார்கள். ஒவ்வொரு இடங்களாக போய் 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 தங்களுடைய இந்த ஆடுகளை வந்து அவர்கள் பார்வையிடுவார்கள். இப்போ யாருடைய ஆடு வந்து இப்போ அதிக விலைக்கு போகுது, அல்லது யாருடைய ஆடு வந்து ஒரு பெரிய ஆடாக காணப்படுகின்றது என்றது வந்து அங்கே ஒரு போட்டித்தன்மை மாதிரி ஒரு அவர்களுடைய ஒரு கௌரவமான ஒரு இது மாதிரி இன்னாருடைய ஆடு தான் இந்த முறை பெரிய ஆடு அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கே ஒரு கௌரவமான இதாக. அதுக்காக வந்து இந்த ஆடுகளை வந்து வளர்த்து முன்னதாக வந்து காட்சிப்படுத்துவார்கள். அந்த காட்சிப்படுத்துகின்ற அந்த சூ அந்த இடங்களில் வந்து மக்கள் வந்து பார்வையிட்டு இப்போ செல்வார்கள். இது ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கும். இந்த ஆடு வளர்க்குற இடங்களில் சூழ உள்ள பகுதிகளில் வந்து இப்படி மின் விளக்குகள் எல்லாம் அலங்கரித்து இந்த ஆடுகளை வந்து மாலைகள் இட்டு சில பேர் பட்டுகள் எல்லாம் கட்டி அந்த ஆடுகளை கட்டி வச்சிருப்பார்கள். அதை போய் ஒரு தரம் பார்ப்பார்கள். பார்த்து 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 அப்படி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து இந்த ஆடுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த ஆடுகளை எல்லாம் பார்த்து யார்கிட்ட ஆடுன ஒரு அழகானதோ அல்லது ஒரு முழு முழுன்று யார்கிட்ட ஆடு நிற்குது அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க பார்த்துட்டு பிறகு இந்த ஆடுகளை வந்து நள்ளிரவை தாண்டிய நேரத்தில், அதாவது ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அப்படின்னு அதிக நள்ளிரவை தாண்டிய நேரத்தில் இந்த ஆடுகளை ஆலயத்தை நோக்கி அழைத்துச் செல்வார்கள். ஆலயத்தில் அதிகாலை வேளையில் இருந்து இந்த ஆடுகளை வந்து காணிக்கையாக வந்து கொடுக்குற சம்பவம் வந்து இடம்பெறும். வந் காலையில், அதாவது சனிக்கிழமை காலை வேளைகளில் வந்து இந்த இவையெல்லாம் முடிக்கப்பட்டு பின்னர் வந்து ஆடுகளை வந்து உயிர் பலி கொடுக்கப்பட்ட பின்னர் இந்த ஆடுகளை உரிமையாளர்கள் என்றால் அந்த ஆடுகள் ஒவ்வொன்றும் வந்து சுமார் லட்சக்கணக்கான ரூபா பெறுமதிக்கு தான் இந்த ஆடுகள் விற்கப்படும். பெரும்பாலும் வந்து இந்த ஆடுகள் வந்து ஒரு ஒரு லட்சத்தில் இருந்து ஒரு மூன்று நாலு லட்சம் வரை போகக்கூடிய ஆடுகள். அதாவது வேள்வி ஆடுகள் அல்லது வேள்வி இறைச்சி என்றதுக்காக வந்து யாழ்ப்பாணத்திலே ஒரு த தனி கேள்வி இருக்குது. இந்த முறை வந்து வேள்வி இறைச்சி கொள்வனவு செய்கிறதுக்குன்று சொல்லியே ஒரு இது இருக்குது. இப்போ அந்த இறைச்சியை கொள்வனவு செய்வதற்காகவே முதல் நாள் வந்து ஆடுகளை பார்வையிடுற வந்து அதிகம். அவர்கள் வந்து இந்த ஆடுகளை வந்து பார்வையிட்டு இது எந்த ஆடுன்னு சொல்லி சி சில வேளை வந்து அந்த ஆடுகளை வந்து தீர்ப்பார்கள். தீர்க்கிறேன்டா முதலே வந்து ஒரு அட்வான்ஸை கொடுத்து இந்த ஆடு என்ற அப்புறம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அப்போ இதுக்கு வந்து யாழ்ப்பாணத்தின் புறநகர் பகுதியில் இல்லை யாழ் மாவட்டத்தின் ஏனைய பகுதியில் உள்ள ஆட்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இப்போ தாங்கள் ஒரு நட்பு வட்டமோ இல்லை ஒரு அயலவர்களாக சேர்ந்து இந்த கவனத்தை வேள்விக்கு சென்று ஒரு ஆட்டை அப்படியே முழுசாக வேண்டி தங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து அந்த தாங்கள் சார்ந்த அவ்வளோ பேரும் அந்த ஆட்டை வந்து ப பங்கு போட்டு பிரித்து பிரிப்பார்கள். அது அந்த வேள்வி இறைச்சிக்கென்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஒரு மவுசு இருக்குது. அது வந்து பெரும்பாலும் வந்து கவுணாவத்தை வேள்வி இறைச்சி என்று சொல்லி சொன்னால் அது இந்த விலைகள் எல்லாம் வந்து இப்போ பேசி தீர்க்கிற இல்லை. இப்போ ஒரு பங்கு என்ன ஒரு கிலோ தான் நிற்கணும் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க. வந்து அந்த பங்குகளாக பிரித்து தாங்களே காசு போட்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வேணுன்னா ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்குரிய ஆட்டை வந்து தாங்களே வந்து சமமாக பங்கிட்டு கொள்வார்கள். இப்போ இந்த வேள்வி இறைச்சிக்கான ஒரு மோ இது ஒன்று இருக்குது. அதே நேரம் வந்து இந்த இவ்வாறு செய்யப்படுகின்ற விஷயங்களுக்கு வந்து ஒரு சில தரப்பினர் வந்து கடும் கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறார். இப்படி ஆடுகளை வந்து காட்சிப்படுத்தி அடுத்த நாள் அதை கொண்டு பலி கொடுக்கிறது, இந்த விஷயங்கள் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற விஷயம் அப்படின்ற சொல்லி வந்து சில தரப்பு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கின்றது. இதே நேரம் ஒரு தரப்பால் வந்து இந்த வேள்வியை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் எல்லாம் நடைபெற்று சுமார் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்கள் வந்து இந்த வேள்வி வந்து நீதிமன்ற தடை உத்தரவுகள் அது இதுன்னு சொல்லி பெரிய அளவில் வந்து இல்லாட்டால் பிறகு இந்த கொரோனா அது சார்ந்த தொற்று நோய் இது சார்ந்த அந்த காலப்பகுதிகள் எல்லாம் வந்து வந்து மீண்டும் கடந்த வருடம் தொடக்கம் மீண்டும் இந்த வேள்வி வந்து பெரும் அளவில் வந்து அல்லது ஒரு பெரும் எடுப்பில் வந்து கவனத்தை வேள்வி வந்து நடைபெறுது.
தொடங்கி எனக்கு போகணும்.